தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்புல கலந்துகிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபரா கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்புல கலந்துக்குங்க, உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமா பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், உங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்புல ஆன்லைன்ல கலந்துக்கங்க, உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? ஐந்து நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கங்க.
இந்த வகுப்பு ஜூலை பதினாலாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல, தந்திரா அப்படிங்கிற பேர்ல இருபத்தி நாலு நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைன்ல. ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம். யோசிச்சு பாருங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமா, தந்திரா சம்பந்தமா, காமசூத்ரா சம்பந்தமா அனைத்து விஷயத்தையும் கிளியரா புரியுற மாதிரி வகுப்பு எடுத்திருக்கிறேங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம், இருபத்தி நாலு நாட்கள். ஆனா பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்கா ஐந்து நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த அஞ்சு நாள் கலந்தாவே அந்த இருபத்தி நாலு நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள்.